Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பழையபாளையமில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் அன்டிவைடட் ஷேர் பார்த்தோம்னா அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு லிஃப்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த பில்டிங்கோட ஏஜ் பார்த்தோம்னா டுவெல் இயர்ஸ் ஆகுது. இண்டிவிஜுவல் சோலார் கனெக்ஷன் இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஹவுஸும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. காமன் பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. பெட்ரூமில் பார்த்தோம்னா வார்ட்ரோப் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். Thank you viewers.